ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி நம்ம கிளாஸில் நம்ம வீடியோவில் T N P S C group four வெற்றிக்கனி test batch பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம channel name daily dose daily use T N P S C and நம்ம மொபைல் நம்பர் அண்ட் மொத்த டெஸ்ட் பதினஞ்சு டெஸ்ட்டு மூணாயிரம் கொஸ்டின்ஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இதுக்கு முன்னால் வீடியோவில். இப்போ பாருங்கள், எந்தெந்த நாளில் என்னென்ன டெஸ்ட்டு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்கும். இந்த மார்ச் டுவெண்ட்டி நைன் பார்த்திங்கன்னா அது மட்டும் குட் ஃப்ரைடேயில் நடக்கும். தொடங்குற டெஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை தொடங்கும் மார்ச் ஃபைவ்ல, ஓகேங்களா? அது தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் தான் நடக்கும், ஓகேவா? அண்ட் ரம்ஜான் அப்போ ஒரு வியாழக்கிழமை அப்போ ஒரு டெஸ்ட் நடக்கும், சரிங்களா? இதான் நம்ம டெஸ்ட் பேட்ச்க்கான ஒரு ஷெடியூலுங்க, சரிங்களா? ஸோ அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூல் வந்து ரெடி ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ டோட்டலாக உங்களுக்கு வந்து ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் குரூப் ஃபோரில் அடிக்கலாம். இந்த ஷெடியூலை கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ் நம்ம அடிக்கலாங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட் டெஸ்ட்டில் பாருங்களேன், சிக்ஸ்த்து செவன்த்து தமிழ், மேக்ஸில் ப்ராஃபிட் லாஸு, ஹிஸ்ட்ரியில் முகலாயர்கள், பாலிட்டியில் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்து, ஜாகிரஃபியில் லெசன் சிக்ஸ்த்து, அதாவது டென்த்து ஜாகிரஃபியில் லெசன் சிக்ஸ்த்து, தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல், இந்த ரெண்டு பாடத்துலேருந்து கண்டிப்பாக ரெண்டு கேள்வி உறுதி. ஆறாவது பாலிட்டிலேருந்து ஒரு கேள்வி, முகலாயர்கள்லேருந்து ஒரு கேள்வி, ப்ராஃபிட் லாஸ்லேருந்து ஒரு கேள்வி, சிக்ஸ்த்து செவன்த்துலேருந்து ஒரு ஆறு கேள்வி. ஸோ நீங்கள் முதல் டெஸ்ட்டு கரெக்டாக அடிச்சிட்டிங்கன்னா ஒரு பதினாலு கேள்வி அடிச்சிடலாம். ரெண்டாவது டெஸ்ட்டில் பாருங்கள், eighth standard Tamil, seventh standard polity, ஓகேங்களா? எக்கனாமிக்ஸில் பேங்க்கு, நிதி பொருளியல், ஹிஸ்ட்ரியில் எயித்து ஹிஸ்ட்ரி, கரண்ட் அஃபேர்ஸில் நவம்பர் மந்த்து, இதுவும் அதே மாதிரி நவம்பர்லேருந்து ஒன்று, ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ரெண்டு, இதில் ஒரு ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு நாலு அஞ்சு, பாலிட்டியில் ஒரு ரெண்டு, எயித்து தமிழில் ஒரு எட்டுன்னு வச்சுக்கோங்க. பதிமூணு கொஸ்டின் நீங்கள் ரெண்டாவது டெஸ்ட்டில் தரவாக எழுதுனீங்கன்னா குரூப் ஃபோரில் அடிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான போர்ஷனும் எலாபரேட்டடாக அதில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட்டுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான். ஆன்லைனில் எழுதுகிறவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் கொஸ்டின் அனுப்பிடுவேன், சரிங்களா? ஆன்லைனில் எழுதுனவங்களுக்கு நான் கொஸ்டின் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவேன். நீங்கள் எழுதிட்டு ஓஎம்ஆரில் எழுதிட்டு எனக்கு நீங்கள் ஆன்சரை வாட்ஸ்அப் பண்ணணும். இதே இல்லை சார் நான் ஆஃப்லைன் எழுதுகிறேங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமெல்லாம் போட்டிருக்கேன் இல்லைங்களா? ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு five thirty five o'clock போல் நான் வந்து முசிறியில் எங்கள் வீட்டில் மாடியில் நடக்கும், சரிங்களா? ஆஃப்லைனில் எழுதுகிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஆன்லைனில் எழுதுகிறவங்களும் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஆஃப்லைனில் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கஷன்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதே சமயத்தில் நம்ம சேனலில் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் ஓரியன்டான டாபிக்ஸ் பற்றியும் மேக்ஸ் ஓரியன்டான சம்ஸ் பற்றியும் இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக டிஸ்கஷன்ஸ் பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட் உங்களுக்கு கட்டாயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. நல்லா எல்லாருமே அட்டன் பண்ணணும், ஓகேவா? Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.